கர்த்தருக்குள் அருமையான அன்பு உள்ளங்களை இந்த காலை வேளையிலும் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளையும் இருபத்தெட்டாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு. இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. நாகூம் தீர்க்கதரிசன புஸ்தகம் முதலாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இதோ சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷர்களுடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறது. யூ யூதாவே உடன்படிக்கைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் என்று சொல்லி இந்த இடத்துல இந்த வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த நாகூம் தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் இந்த இடத்துல இந்த ஒரு அருமையான ஒரு வார்த்தையை, வாக்குத்தத்தத்தை இந்த நாட்களில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எப்படி என்று சொல்லி இந்த நாட்களிலே பார்க்கிற வேளையிலே அன்பு பிள்ளைகளே, இங்கே ஒரு சுவிசேஷ ஊழியத்தை குறித்தும் அந்த சுவிசேஷம் எப்படியாக அந்த நாட்களிலே நடக்கப்பட வேண்டும் என்பதையும் சுவிசேஷர்களுக்கு வருகிற நெருக்கங்களையும் குறித்து இந்த நாட்களிலே இந்த தீர்க்க தரிசனத்திலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, பாருங்கள், இந்த அதிகாரத்திலே நீங்கள் தொடக்கத்திலே பார்ப்பீர்கள் என்றால் இந்த நினிவேனுடைய பாரத்தை குறித்து இந்த நாட்களிலே தரிசனமாக இந்த நாட்களில் எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஏனென்றால் கர்த்தர் அவருடைய சுபாவம் எப்படி உள்ளது, அவர் என்னத்தை செய்ய போகிறார் என்பதை குறித்தும் அந்த இடத்திலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, இப்படியாக அந்த வார்த்தைகள் சொல்லிவிட்டு இந்த நாட்களிலே சொல்லப்படுகிற காரியம் என்னவென்றால், கர்த்தருக்கு விரோதமாக பொல்லாத நினைவு கொண்டிருக்கிற தூர ஆலோசனைக்காரன் ஒருவன் உன்னிடத்திலே புறப்பட்டு உன்னிடத்திலே புறப்பட்டான். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூர்ணமடைந்து அநேகராய் இருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள், அவன் ஒளிந்து போவான், உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்துவதில்லை என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, சொல்லிதான் இந்த வார்த்தைகள் சொல்லுகிறது. இப்போது நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுக்களை அறுப்பேன் என்று சொல்லி சொல்லிவிட்டு கடைசியாக இந்த வார்த்தை சொல்லுகிறது. சுவிசேஷம் எப்படியாக இந்த நாட்களில் இருக்கிறது, அந்த சுவிசேஷத்தை கூறுகிற இந்த சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷர்களுடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறதாம் என்று சொல்லியும், யூதாவின் பண்டிகைகளை ஆசரித்து பொருத்தனைகளை இந்த நாட்களிலே செய்யும்படியாக அந்த நாட்களிலே அங்கே அவர்கள் வருகிற வேளையிலும், ஆனாலும் துஷ்டன் இனி அவர்கள் வழியாக அந்த நாட்களை கடந்து போவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். இன்றைய நாட்களே அருமை பிள்ளைகளே, சுவிசேஷம் என்று சொல்லி இந்த நாட்களிலே தேசங்களாக இருந்தாலும் சரி, எந்த இடங்களாக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தையை சுவிசேஷமாக அறிவிக்கிற வேளையிலே அவர்களை பிடித்து அவர்கள் துன்பப்படுத்தி கொலை செய்து அவர்களை எரித்து இப்படியான அநேக காரியங்களை இன்றைக்கு செய்து கொண்டு வருகிறார்கள். நீங்கள் அநேகமாக இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற வேளையிலே அங்கே பாதிக்கப்படுகிறது கர்த்தருடைய ஊழியங்களை செய்கிற, சுவிசேஷ ஊழியங்களை செய்கிற ஊழியக்காரர்கள் மட்டும்தான் இந்த நாட்களை கூட இந்த நாட்களை பாதிக்கப்படுகிறதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, ஆனால் ஆண்டவர் இந்த நாட்களிலே அப்படிப்பட்ட காலகதிக்கு இந்த கடைசி நாட்களிலே கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். அப்படியானால் இந்த கடைசி காலத்திலே ஒரு பெரிய ஒரு சுவிசேஷத்தின் எழுப்புதல் இந்த நாட்களிலே உண்டாகும் என்றும், அந்த சுவிசேஷத்தின் மூலமாய் அநேகர் ஆண்டவரை அறிந்து கொள்வார்கள் என்றும் கர்த்தருடைய வார்த்தையும் வாக்குத்தத்தமும் இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் வார்த்தைகள் ஒருபோதும் இந்த நாட்களிலே பொய் சொல்ல முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளை சொன்னால் சொன்னதுதான். அப்படியே இந்த வார்த்தையின்படி இந்த கடைசி நாட்களிலே ஆண்டவருடைய ராஜ்யத்துடைய காரியங்கள் இந்த நாட்களிலே தேசம் எங்கிலும் இந்த நாட்களிலே பெருகப் போகிறது. பட்டணங்கள் நகரங்கள் மீது ஆவியானவருடைய அபிஷேகம் ஊற்றப்பட போகிறது. அநேகர் இன்றைக்கு ஆண்டவர் அண்டையிலே இந்த நாட்களில் வரப்போகிறார். இந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், ஜெபிப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.